அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இது நேற்று மினி விலாகோட கண்டினியூவேஷன்ஸ் தான். நேத்திக்கு காலையிலே நம்ம முருகப்பெருமானுக்கு டியூஸ்டே க கோவிலில் வந்து வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றிட்டு வந்தாச்சு. அண்ட் நவராத்திரி நடந்துட்டுருக்கிறதுனால நம்ம வீட்டில் ரெண்டு நாளாக நம்ம வீட்டில் இருக்க விக்கிரக சிலை எல்லாருக்குமே பாலபிஷேகம் செஞ்சுருந்தேன். நேத்திக்கு நம்ம முருகப்பெருமானுக்கும் பாலபிஷேகம் செஞ்சுட்டு அரிசி மாவால் ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி நவதானிய தீபமும் ஏற்றி நேத்திக்கு நவராத்திரி பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிச்சாச்சு. அண்ட் இன்றைக்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செய்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுடைய படிப்பு புத்தகங்கள், பென்னு, நம்ம பர்ஸு, சின்ன சின்ன ஆயுதம் எல்லாமே வச்சு நம்ம வழிபாடு செய்யணும்.
அண்ட் இன்னொரு.
முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகில் உள்ள அனைத்து சாய் டிவோட்டிஸ்க்கும் அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை பாபாவுடைய ஜீவ சமாதி அடைந்த நாளுங்க. கண்டிப்பாக பாபா கோவிலில் விமர்சையாக கொண்டாடுவாங்க. பாபாவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கோங்க.